ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்ல, இங்க உட்கார வச்சு ரேகிங் பண்றீங்க. தோல்வி எல்லாம் கிடையாது.
இல்ல சார், அந்த ஸ்டேஜ்ல கடை இழுத்து மூட்டு போறேன்னு சொன்னீங்க.
கன்வீனியன்ஸ் கடையை எடுத்து மூடி இருக்கதான் சொல்றேன். அது தோல்வியாலெல்லாம் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்போதைக்கு மூடி இருக்காரு, திருப்பி எப்போ வேணாலும் ஆரம்பிப்பாரு.
ஆஹ் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான். நிறைய ஒர்க் லோடு இருக்கு, வேற வேற மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால தான் பண்ணமே தவிர எந்த தோல்வியும் இல்லை.
ஓகே, போலாமா?
போதும்.
Thank you, நன்றி, வணக்கம்.
ஆ
சார், இதுவுமே வந்து டாக்டர் Vetrimaaran தான் மேக்சிமம் எல்லாம் நாங்களே டைட்டில் தான் வைப்போம். அது எதையும் கத்துக்க மாட்டீங்க.
இல்ல, அப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனரரி டாக்டரேட் வாங்கினா போடக்கூடாது.
போடலாம் சார், போடலாம் போடலாம் போடலாம், தப்பு இல்லை. அது அவங்க இஷ்டம்.
ஆஹ் அது but படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க.
It is not compulsion.
இதெல்லாம் வந்து
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா I think last இயரா அதுக்கு முன்னாடி வருஷமா தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்க த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்கினாங்க.
சார், இல்ல சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு
அதான் க- கஷ்டப்பட்டு எங்க அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க, டாக்டரேட்
எழுபது வயசுல
சார். இது உங்க திறமையால தான் சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே.
வாங்கினாங்க. ஆமா,
அப்ப வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தாராளமா போட்டுக்கலாம்.
எதுவுமே வேணாம், நம்ம பேர் இருந்தா போதும்.
சார், இப்ப வந்து சார் வேல்ஸ்ல வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்ப சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்ல பயணிச்சாச்சா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்க அவங்களோட அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுல இருக்கு. நான் பண்றோம், சீக்கிரமா பண்றோம்.
அப்புறம் வந்து சூர்யா படம் சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு?
அது ஒரு பத்து நாள்ல சொல்றேன்.
பல்கலைக்கழகத்துடைய பதினாறாவது பட்டமளிப்பு விழா லா மினிஸ்டர் சென்ட்ரல்ல இருந்து வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவல்ல ஒரு பத்தாயிரம் மாணவர்களுக்கு, அதுல ஒரு ஐயாயிரம் பேருக்கு இன்னைக்கு டிகிரி வழங்கியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். எப்பவுமே வேல்ஸ் பல்கலைக்கழகத்துல வருஷம் வருஷம் ஹானரரி காசா டாக்டரேட் இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு சினிமாவில் கொடுத்துட்டு இருப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த தடவை வந்து அவர் mister Gopalan, Gokulam chit fund, eighty one years ஆகுது. அவர் நிறைய சாதனைகள் படைத்திருக்காரு. அவருக்கு எங்க போர்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்னைக்கு அவருக்கு ஹானரரி கொடுத்துருக்கோம். அதே போல Vetrimaaran சார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெட்டரன் டைரக்டர். அவருக்கு இந்த வருஷம் எங்க போர்டு செலக்ட் பண்ணி இந்த ஹானரரி காசாவை இந்த வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கோம். பிளஸ் கிரிக்கெட்டர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு, இந்த மூணு பேருக்கும் கொடுத்துருக்கோம். அதுல ரொம்ப வேல்ஸ் பல்கலைக்கழகம் மகிழ்ச்சி அடைகிறது.
Vetrimaaran சார், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில நீங்க டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
படிக்கிறப்போ கவுன் போடல, கான்வெகேஷன் கவுன் போடல. இப்போ இது போட்டது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதானே தவிர மற்றபடி இது வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஐசரி கணேஷ் சாருக்கும் என்னுடைய நன்றிகள்.
சார், இதுவுமே வந்து டாக்டர் Vetrimaaran தான் மேக்ஸிமம் எல்லாம் நாங்களே டைட்டில் தான் வைப்போம். அது எதையும் கத்துக்க மாட்டீங்க.
இல்ல அப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனரரி டாக்டரேட் வாங்கினா போடக்கூடாது.
போடலாம் சார், போடலாம் போடலாம், போடலாம், தப்பு இல்லை. அது அவங்க இஷ்டம்.
ஆஹ் அது but படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க.
It is not compulsion.
இதெல்லாம் வந்து
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா I think last இயரா அதுக்கு முன்னாடி வருஷமா தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்க த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்கினாங்க.
சார் இல்ல சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு
அதான் க- கஷ்டப்பட்டு எங்க அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க,
எழுபது வயசுல
சார்.
டாக்டரேட்
படிச்சு.
இது உங்க திறமையால தான் சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே.
வாங்கினாங்க. ஆமா,
அப்ப வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தாராளமா போட்டுக்கலாம்.
எதுவுமே வேணாம், நம்ம பேர் இருந்தா போதும்.
சார் இப்ப வந்து சார் வேல்ஸ்ல வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்ப சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்ல பயணிச்சாச்சா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்க அவங்களோட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதுல இருக்கு. நான் பண்றோம், சீக்கிரமா பண்றோம்.
அப்புறம் வந்து சூர்யா படம் சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு
அது ஒரு பத்து நாள்ல சொல்றேன்.
சார்? அப்புறம் உங்களுக்கு சார், ஏன்னா நம்ம நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரேட் பட்டம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து பட்டம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம கான்ட்ராக்ட்ல மட்டும் என்ன நடக்குதுன்னா, போன வருஷம் டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வந்து சூர்யாவுக்கு சூர்யா சாருக்கு டாக்டர் கொடுத்துருக்கோம்.
இல்லையே, நம்ம கொடுக்கலையே. ஆமா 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 ஆ எஸ்
சரிங்களா? ஸோ அதெல்லாம் எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே லெவல் தான் வருமா, எயிட் மந்த்ஸ் வருமா இல்ல ஒன் இயர் வருமா?
இல்ல இல்ல லாஸ்ட் இயர் என்ன ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ இதுல இருந்து கரெக்டா போயிட்டு இருக்கு. எவ்ரி செப்டம்பர்ல தான் இனிமேல் கான்வெகேஷன் வரும்.
ஏன்னா விமர்சனம் அப்படிதான் சார் வைக்கிறாங்க. தொடர்ந்து என்ன வேல்ஸ் மட்டும் எல்லாருமே டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க பட்டம் வந்து.
இல்ல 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 எவ்ரி இயர் ஒன்ஸ் தான். அந்த ஃபங்க்ஷன் வந்து டிலே ஆயிடுச்சு.
Sir doctor Vetrimaaran sir, doctor பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில டாக்டரா நீங்க வந்து இதுக்கப்புறம் அடிதடி அந்த மாதிரின்றதை குறைச்சிக்கிட்டு வேற ஏதோ ஸ்டண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா டாக்டர் பட்டத்துக்கு அப்புறம்?
ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்லை, இங்க உட்கார வச்சு ரேகிங் பண்றீங்க.
இல்ல கேக்குது சார்.
இல்ல அதெல்லாம் அந்தந்த கதையை பொறுத்து, அதுக்கான டைம் வரும். அது அது வேற மேடை வேற.
சார் இப்ப நீங்க உங்க கம்பெனி நீங்க மூடிட்டு போயிட்டீங்க. ஆனா அடுத்த கம்பெனில நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஷ்டம் வந்து தெரியும். நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம், ஒண்ணு மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உறுத்தும். அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
தோல்வி எல்லாம் கிடையாது, கன்வீனியன்ஸ்.
இல்ல சார், அந்த ஸ்டேஜ்ல நான் கடை எடுத்து மூட்டு போறேன்னு சொன்னீங்க.
கடையை எடுத்து மூடி இருக்கதான் சொல்றேன். அது தோல்வியாலெல்லாம் இல்ல, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்போதைக்கு கூடி இருக்காரு, திருப்பி எப்போ வேணாலும் ஆரம்பிப்பாரு.
ஆஹ் இல்ல என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான். நிறைய ஒர்க் லோடு இருக்கு, வேற வேற மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால தான் பண்ணமே தவிர எந்த தோல்வியும் இல்லை.
ஓகே, போதுமா?
போதும்.
Thank you, நன்றி, வணக்கம்.
ஆ.
சரி, ஓகே.